தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் சமீப காலமாக பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனது உரையை சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே சமீபத்தில் முருகன் மாநாட்டில் சிறப்பான உரையை ஆற்றி பல்வேறுபட்ட மக்களால் பாராட்டுகளை பெற்றார். அந்த வகையிலே கன்னியாகுமரி மாவட்டத்திலே நடந்த ஆன்மீக மாநாட்டிலும் திரு annamalai அவர்கள் கலந்து கொண்டு வருங்காலத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும், நமது இந்து சமுதாயத்தினுடைய பெருமைகளை எப்படி போற்ற வேண்டும் என்பதை பற்றிய கருத்துக்களை எல்லாம் எடுத்துரைத்தார்.
குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது திருநூறு அணிந்து கொண்டு போகணும், ருத்ராட்ச கொட்டை போட்டுட்டு போகணும்.
உலகளவில் கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்கள் அதிகமான நாடுகளில் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இந்துக்கள் இந்தியா மற்றும் நேபாள் ஆகிய இரண்டு நாடுகளில் மட்டும்தான் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவில் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்துக்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்று சிலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் நாம் தவிடுபொடி ஆக்க வேண்டும்.
வியர்வையை ரத்தத்தை கொடுத்து சனாதன தர்மத்தை காப்பாற்றியவர்கள் இந்த மண்ணில் இருக்கிறாங்க. மதமாற்றம் என்கின்ற தேசிய அபாயத்தை முழுமையாக உணர்ந்தவர்கள் இந்த மண்ணில் இருக்கிறாங்க.
ஆகவே இவரது கரங்களை வலுப்படுத்துவது நம்முடைய கடமையாகும். indian அரசியல் தலைவர்களில் சுயநலம் இல்லாமல் பொதுநலத்திற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் திரு annamalai ஆகும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக உயரிய பதவிகளில் ஒன்றாக கருதப்படும் தேசிய பொதுச் செயலாளர் பதவியை annamalaiக்கு வழங்கி இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதன்படியே annamalai அவர்களுக்கு அந்த பதவி கிடைக்க வேண்டும். அதன் மூலம் நம் indian திருநாட்டின் அனைத்து மக்களிடமும் அவர் புகழ் சென்று சேர வேண்டும்.